சட்னி அரைச்சா மசாலா அரைக்க முடியல, மசாலா அரைச்சா மஞ்சள் அரைக்க முடியல. ஒவ்வொன்னுக்கும் தனி மிக்சரா வாங்க முடியும். வேண்டாம், அல்ட்ரா சாய்ஸ் ப்ரோ இருக்கே. இந்தியாவின் அதிவேக 1000 வாட்ஸ் மிக்சர் கிரைண்டர் வினாடிகளில் கல்லையும் கரைக்கும். ஒரு சாய்ஸ் ப்ரோ போதும். இனி எதையும் அரைக்கலாம், அதை ஃபாஸ்டா அரைக்கலாம்.
வணக்கம், செய்திச் சுருக்கம். புயல் ஆட்டத்தில் சென்னை தப்புமா? டிட்வா கரை கடப்பது இங்கேதான். மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகம். நவம்பர் 30 கிளைமாக்ஸ். இலங்கை கடற்கரை மற்றும் அதை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று புயலாக மாறியது. அதற்கு டிட்வா என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இந்த புயல் தொடர்ந்து தமிழகம் நோக்கி வருவதாக சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. அதன் அறிக்கை: இலங்கை கடற்கரை மற்றும் தென்மேற்கு வங்கக்கடலை ஒட்டியபடி வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் டிட்வா புயல் நகர்ந்து வருகிறது. காலை 8:30 மணி நிலவரப்படி இலங்கையின் திருகோணமலையில் இருந்து 40 கிலோமீட்டர், காரைக்காலில் இருந்து தென்கிழக்கே 320 கிலோமீட்டர், புதுச்சேரியில் இருந்து 430 கிலோமீட்டர், சென்னையில் இருந்து 530 கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டிருந்தது. கடைசி 6 மணி நேரமாக மணிக்கு 10 கிலோமீட்டர் வேகத்தில் முன்னேறி வருகிறது. தொடர்ந்து இலங்கை கடற்கரை மற்றும் தென்மேற்கு வங்கக்கடலை ஒட்டியபடி வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் புதுச்சேரி மற்றும் வட தமிழகத்தை நோக்கி நகரும். 30ஆம் தேதி அதிகாலையில் சென்னை பகுதியை நெருங்கும் என்று சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. புயல் சென்னையை நெருங்கி வந்தாலும் அந்த பகுதியில் கரை கடக்க வாய்ப்பில்லை என்று வானிலை ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். சென்னையை கடந்து ஆந்திராவை நோக்கி புயல் செல்லக்கூடும். ஒருவேளை புயல் கரையை கடக்காமல் கடலிலேயே இருந்தால் கடலோர மாவட்டங்களில் ஒரே நாளில் 200 மில்லிமீட்டருக்கும் மேல் அதிகனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்புள்ளது என்கின்றனர். அதிரடி காட்டும் டிட்வா புயல், அச்சத்தில் ராமேஸ்வரம் மக்கள். ரயில் சேவை நிறுத்தம், டூரிஸ்டுகளுக்கு தடை. வங்கக்கடலில் நிலவும் டிட்வா புயல் தற்பொழுது சென்னைக்கு தெற்கே 540 கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளது. புதுக்கோட்டை, தஞ்சாவூர், நாகை, திருவாரூர் ஆகிய 4 மாவட்டங்களுக்கு இன்று அதி கனமழைக்கான ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. ராமநாதபுரம், திருச்சி, அரியலூர், சிவகங்கை, மயிலாடுதுறை ஆகிய 5 மாவட்டங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. டிட்வா புயல் காரணமாக மண்டபம், பாம்பன், ராமேஸ்வரம் பகுதிகளில் இன்று காலை முதலே வழக்கத்திற்கு மாறாக கடல் கடும் சீற்றத்துடன் காணப்படுகிறது. மணிக்கு 70 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசி வருவதால் பாம்பன் பாலம் வழியாக ராமேஸ்வரத்திற்கு ரயில் சேவை நிறுத்தப்பட்டுள்ளது. இதனால் சென்னை, கன்னியாகுமரி, மதுரையில் இருந்து வந்த ரயில்கள் உள்ளிட்ட அனைத்து ரயில்களும் மண்டபம் ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டது. ராமேஸ்வரம் செல்வதற்காக ரயிலில் வந்த பயணிகள் அரசு பஸ்கள் மூலம் ராமேஸ்வரம் அனுப்பி வைக்கப்பட்டனர். பாம்பன், ராமேஸ்வரம் கடல் பகுதிகளில் தொடர்ந்து காற்றின் வேகம் அதிகரித்து வருவதால் ராமேஸ்வரத்தில் இருந்து புறப்படும் ரயில்கள் அனைத்தும் மண்டபம் ரயில் நிலையத்திலிருந்து புறப்பட்டு செல்கிறது.
காற்றின் வேகம் குறையும் வரை மண்டபத்திலிருந்து ரயில் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே அறிவித்துள்ளது. மறு உத்தரவு வந்த பிறகே பாம்பன் பாலம் வழியாக ராமேஸ்வரத்திற்கு ரயில் சேவை தொடங்கப்படும் என ரயில்வே அதிகாரிகள் கூறினர். ராமேஸ்வரத்தில் சூறை காற்றுடன் கடல் சீற்றத்துடன் காணப்படும் நிலையில் துறைமுகத்தில் நங்கூரமிட்டு ஒரு மீன்பிடி படகு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. திடீரென நங்கூரம் அறுந்து சேராங்கோட்டை பகுதியில் தரை தட்டி கரை ஒதுங்கியது. அந்நேரம் படகில் மீனவர்கள் இருந்ததால் ஜாக்கிரதையாக படகு இயக்கி பெரும் சேதத்தை தவிர்த்தனர். ஆனாலும் படகை சேதாரமின்றி துறைமுகத்திற்கு கொண்டு செல்ல மீனவர்கள் போராடி வருகின்றனர். சேராங்கோட்டை கடற்கரை பகுதியில் கடல் சீற்றம் காணப்படுவதால் சாலையில் அரிப்பு ஏற்பட்டுள்ளது. கரையில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 3 நாட்டு படகுகள் கடலில் இழுத்து செல்லப்பட்டன. சேராங்கோட்டை ஊருக்குள் கடல் நீர் புகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனால் மீனவ மக்கள் அச்சத்தில் உள்ளனர். இதுபோன்ற புயல் மழை காலங்களில் நாங்கள் நிம்மதியின்றி வாழ்கிறோம். உடனடியாக தூண்டில் வலையுடன் கூடிய துறைமுகத்தை சேராங்கோட்டையில் அமைத்து தர வேண்டும் என மீனவர்கள் கோரிக்கை விடுக்கின்றனர். புயல் காரணமாக பாம்பன் துறைமுகத்தில் 4ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. கடலுக்கு செல்ல ராமேஸ்வரம் மீனவர்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதேபோல கடல் சீற்றத்துடன் காணப்படுவதால் சுற்றுலா பயணிகள் தனுஷ்கோடி கடல் பகுதிக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. 3 மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு பாதி நாள் விடுமுறை அறிவிப்பு. இலங்கை கடற்கரை மற்றும் அதை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் நிலவி வந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நேற்று புயலாக மாறியது. அதற்கு டித்வா என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இலங்கை கடற்கரை மற்றும் தென்மேற்கு வங்கக்கடலை ஒட்டியபடி வடக்கு மற்றும் வடமேற்கு திசையில் புயல் நகர்ந்து வருகிறது. சென்னையிலிருந்து சுமார் 500 கிலோமீட்டர் தூரத்தில் நிலை கொண்டிருக்கும் தித்வா நாளை மறுநாள் தமிழகத்தின் வடக்கு கடலோர பகுதியை நெருங்கும். இதன் காரணமாக இன்று முதல் 3 நாட்களுக்கு கடலோர மற்றும் வடக்கு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக இன்று நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை மாவட்டங்களில் அதி கனமழையும், ராமநாதபுரம், சிவகங்கை, திருச்சி, அரியலூர், மயிலாடுதுறை, காரைக்கால் பகுதியில் மிக கனமழையும் கொட்டி தீர்க்க வாய்ப்புள்ளது. ராமேஸ்வரம் பகுதிகளில் காலையிலேயே மணிக்கு 65 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசியது. இதனால் அந்த தாலுகாவுக்கு மட்டும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் அதி கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட மாவட்டங்களிலும் இப்போது மழை மற்றும் பலத்த காற்று துவங்கிவிட்டது. இங்கு காலையில் வழக்கம் போல் பள்ளி கல்லூரிகள் துவங்கிய நிலையில் மதியத்திற்கு மேல் பாதியில் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி திருவாரூர், மயிலாடுதுறை, புதுக்கோட்டை ஆகிய மாவட்ட பள்ளி கல்லூரிகளுக்கு பாதி நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் பாதுகாப்பாக வீடு திரும்ப மாவட்ட கலெக்டர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
ஜே பெயரில் பல்கலைக்கழகம், அரசு பாகுபாடு காட்டவில்லை. சென்னை கலைவாணர் அரங்கில் நடந்த தமிழ்நாடு ஜெயலலிதா இசை மற்றும் கவின்கலை பல்கலை பட்டமளிப்பு விழா நடந்தது. மாணவர்களுக்கு முதல்வர் ஸ்டாலின் பட்டங்களை வழங்கி கௌரவித்தார். நடிகர் சிவகுமாருக்கு வாழ்நாள் சாதனைக்காக மதிப்புறு முனைவர் பட்டத்தை முதல்வர் ஸ்டாலின் வழங்கினார்.
அம்மையார் ஜெயலலிதா அவருடைய பெயர் சூட்டப்பட்ட இந்த பல்கலைக்கழகம், இதற்கு நாங்கள் எந்த பாகுபாடும் காட்டலை. இந்த பட்டமளிப்பு விழாவை கூட நாங்கள் புறக்கணிக்கவும் இல்லை. இன்னும் சொல்லணும்னா 2021க்கு பிறகு இந்த யூனிவர்சிட்டிக்கு இன்னும் செழுமையாக வளர்த்துருக்குறோம். இதுதான் நான் நிறுவ நினைக்கிற அரசியல் மாண்பு. இந்த அரசியல் மாண்பு நடுவில் இல்லாமல் போயிருந்தாலும் எதிர்காலத்தில் நிச்சயமாக எப்பவும் தொடரணும் என்று நான் விரும்புகிறேன். 2021க்கு பிறகு இந்த யூனிவர்சிட்டியில் நிறைய மாணவர்கள் சேர்ந்திருக்காங்க. புதிய பாடத்திட்டங்களை அறிமுகம் செஞ்சு நல்கு நிதியை உயர்த்தி ஆராய்ச்சி மையம், நூலகம், கற்றல் மேலாண்மை இப்படி பல அமைப்புகளை உருவாக்க 1 கோடி ரூபாய் வழங்கணும். கடந்த ஆண்டு மார்ச் 8ஆம் நாள் 15 கோடி ரூபாய் மதிப்பிலான புதிய கட்டடத்தை திறந்து வச்சேன்.
95,000 ரூபாயை நெருங்கும் சவரன் விலை. சர்வதேச நிலவரங்களால் இந்தியாவில் தங்கம் விலையில் தொடர்ந்து ஏற்ற இறக்கம் காணப்படுகிறது. தமிழகத்தில் நேற்று முன்தினம் ஆபரண தங்கம் கிராம் 11,800 ரூபாய்க்கும் சவரன் 94,400 ரூபாய்க்கும் விற்பனையானது. நேற்று தங்கம் விலை கிராமுக்கு 30 ரூபாய் குறைந்து 11,770 ரூபாய்க்கு விற்பனையானது. சவரனுக்கு 240 ரூபாய் சரிவடைந்து 94,160 ரூபாய்க்கு விற்கப்பட்டது. இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 560 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் 94,720 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு 70 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் 11,840 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. ஒரு சவரன் தங்கம் விலை 95,000 நெருங்கி வருகிறது. உரிமை கோரப்படாத முதலீடுகள் மீட்க ஒருங்கிணைந்த இணையதளம். நாடு முழுவதும் உள்ள வங்கிகள், காப்பீட்டு நிறுவனங்கள், நிதி நிறுவனங்களில் உரிமை கோரப்படாத பல ஆயிரம் கோடி ரூபாய் நிதி சொத்துக்கள் உள்ளன. அதை மக்களிடம் திரும்ப ஒப்படைக்க ரிசர்வ் வங்கி நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதன் மூலம் இதுவரை உரிமை கோரப்படாமல் இருந்த 1887 கோடி ரூபாய் உரியவர்களிடம் திருப்பி தரப்பட்டுள்ளது. வைப்பு தொகை, பங்குகள், ஈவு தொகைகள், காப்பீட்டு வருமானம் மற்றும் ஓய்வூதிய நிலுவைத் தொகை என இன்னும் 3201 கோடி ரூபாய் உரிமை கோரப்படாமல் உள்ளது. இந்த தொகையை உரியவர்களிடம் ஒப்படைப்பதை விரைவுபடுத்துவதற்காக ஒருங்கிணைந்த இணையதளம் தொடங்கப்பட உள்ளது. மத்திய நிதி அமைச்சகத்தின் கீழ் இயங்கும் நிதி சேவைகள் துறையானது ரிசர்வ் வங்கியுடன் இணைந்து இதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. உரிமை கோரப்படாமல் உள்ள நிதி சொத்துக்களை ஒரே தளத்தின் மூலம் எளிதாக மீட்க மக்களுக்கு இந்த இணையதளம் உதவும் என்று மத்திய நிதி சேவைகள் துறை செயலாளர் நாகராஜு தெரிவித்துள்ளார்.
பெண்ணிடம் பேசிய ஆடியோ ரிலீஸ், தொக்கா சிக்கிய கோவை பாதிரியார். யார் இந்த பிரின்ஸ் கால்வின்? கோவை குனியமுத்தூர் பகுதியை சேர்ந்தவர் பாதிரியார் Prince Calvin. Kovai Uppilipalayam CSI Emmanuel பேராலய தலைமை பாதிரியாராக இருந்து வருகிறார். இவர் மீது பல சர்ச்சைகளும் வழக்குகளும் உள்ளன. தேவாலய விதிகளை மீறி நாகர்கோயிலைச் சேர்ந்த ஒரு பெண்ணை பிரின்ஸ் கால்வின் திருமணம் செய்ததாக கடந்த ஆண்டு தேவாலய நிர்வாகிகளும் உறுப்பினர்களும் குற்றம் சாட்டினர். அவரை உடனே பதவி நீக்கம் செய்யவும் வலியுறுத்தினர். இதற்கிடையே மாற்று மத மக்கள் குறித்து தவறான கருத்துக்களை பகிரங்கமாக பேசியதும் சர்ச்சையை கிளப்பியது. இது தொடர்பாக அவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. போலீஸ் கைது செய்வதற்குள் முன்ஜாமீன் பெற்றதால் தப்பினார். கோவை ரேஸ்கோர்ஸ் சாலை திருப்பூர் நகர் CBCID போலீசில் இவர் மீது மொத்தம் 7 வழக்குகள் நிலுவையில் உள்ளன. இந்த நிலையில் CSI Kovai மண்டல பேராயருக்கான தேர்தல் சமீபத்தில் நடந்தது. அதில் போட்டியிட்ட 9 பேரில் 4 பேர் தேர்வு செய்யப்பட்டனர். அதில் பிரின்ஸ் கால்வின் 2வது இடம் பிடித்தார். இதற்கிடையே கிரிமினல் வழக்கு நிலுவையில் இருப்பதால் அவரை பதவிக்கு கொண்டு வரக்கூடாது என்று ஆலய நிர்வாகிகள் வலியுறுத்தினர். அவர் போலியாக திருமண பதிவு சான்று பெற்றதாக கூறி பெண் உறுப்பினர் ஒருவர் ஆதாரங்களை திரட்டி கொண்டு வந்தார். இதனால் பாதிரியார் பிரின்ஸ் கால்வின் அதிர்ச்சியடைந்தார். பெண் நிர்வாகி மீது அவருக்கு ஆத்திரம் வந்தது. தனது நண்பரும் வக்கீலுமான நேசமெர்லின் மூலம் அந்த பெண்ணுக்கு பாதிரியார் கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறப்படுகிறது. பெண்ணை அவர் ஆபாச வார்த்தைகளால் திட்டி தீர்க்கும் ஆடியோ வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. இது தொடர்பாக பெண் கொடுத்த புகாரின் பேரில் பாதிரியார் பிரின்ஸ் கால்வின், அவரது நண்பர் நேசமெர்லின் மீது கோவை ரேஸ்கோர்ஸ் போலீசார் வழக்கு பதிவு செய்துள்ளனர். ஜாமீனில் வெளிவர முடியாத பிரிவுகளில் வழக்கு பதியப்பட்டுள்ளது. மருமகளுக்கு பலருடன் தொடர்பு, கொடூரமாக கொன்ற மாமியார், உடல் கால்வாயில் வீச்சு, மன்னார்குடியில் பகீர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே உள்ள இடமேலையூரைச் சேர்ந்தவர் ராஜா, வயது 48, ஆட்டோ டிரைவர். இவரது மனைவி இளஞ்சியம், வயது 45. இவர்களுக்கு 3 மகன்கள். இளஞ்சியத்துக்கு அதே பகுதியைச் சேர்ந்த தங்கபாண்டியன் என்பவருடன் கள்ளத்தொடர்பு ஏற்பட்டது. அதில் ஏற்பட்ட பிரச்சனையால் கணவனை பிரிந்த இளஞ்சியம் 3 மகன்களுடன் திருப்பூரில் வாடகை வீடு எடுத்து வசிக்க துவங்கினார். தங்கபாண்டியனும் இளஞ்சியமும் திருமணம் செய்யாமலே 10 ஆண்டாக கணவன் மனைவி போல வாழ்கின்றனர். இளஞ்சியத்தின் மூத்த மகன் அரவிந்த்ராஜ் திருப்பூரில் தனியார் நிறுவனம் ஒன்றில் வேலை பார்த்து வந்தார். அவருடன் வேலை பார்த்த நாகப்பட்டினத்தைச் சேர்ந்த ஸ்னேகா என்பவரை காதலித்தார். 3 ஆண்டுகளுக்கு முன்பு அரவிந்த்ராஜ் ஸ்னேகாவுக்கு திருமணம் நடந்தது. 2 வயதில் பெண் குழந்தை உள்ளது. கடந்த ஆண்டு அரவிந்த்ராஜ் குடும்ப பிரச்சனையால் திடீரென தற்கொலை செய்து கொண்டார். அதற்கு பிறகும் ஸ்னேகா திருப்பூர் கம்பெனியில் வேலையை தொடர்ந்தார். இந்நிலையில் கடந்த 13ஆம் தேதி மகனின் முதலாம் ஆண்டு நினைவு தினம் முடிந்த பிறகு குலதெய்வம் கோயிலுக்கு செல்ல வேண்டும் என கூறி மருமகள் ஸ்னேகாவை குழந்தையுடன் சொந்த ஊரான எடமேலையூருக்கு இளஞ்சியம் அழைத்து வந்தார்.
அப்போது ஸ்னேகாவின் போனுக்கு அவர் அம்மா தமிழ்ச்செல்வி பலமுறை தொடர்பு கொண்டார். மகள் போனை எடுக்காததால் பதற்றம் அடைந்தார். திருப்பூரில் ஸ்னேகாவுடன் வேலை செய்தவர்களிடம் விசாரித்தார். அவர்கள் ஸ்னேகா கணவன் ஊரான எடமேலையூர் கிராமத்திற்கு சென்று 10 நாள் ஆவதாக கூறியுள்ளனர். எடமேலையூரில் இருந்த இளஞ்சியத்துக்கு போன் போட்டு விசாரித்தார். அப்போது ஊருக்கு வந்த சில நாளில் ஸ்னேகா மீண்டும் திருப்பூரில் வேலைக்கு செல்ல வேண்டும் என கூறினார். அதனால் 20ஆம் தேதி இரவு தங்கபாண்டியன் பைக்கில் அழைத்துச் சென்று மன்னார்குடி பஸ் ஸ்டாண்டில் ஏற்றிவிட்டு வந்தார். திருப்பூரில் கேட்டு பாருங்கள் என இளஞ்சியம் கூறியுள்ளார். சந்தேகமடைந்த தமிழ்ச்செல்வி மன்னார்குடி டவுன் போலீசில் புகார் அளித்தார். போலீசார் தங்கபாண்டியன் இளஞ்சியத்தை துருவி துருவி விசாரித்தனர். விசாரணையில் அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்தன. அரவிந்த்ராஜ் இறந்த பிறகு ஸ்னேகா திருப்பூரில் தன்னுடன் வேலை பார்க்கும் பலருடன் தொடர்பில் இருந்ததாக கூறப்படுகிறது. அதை இளஞ்சியம் கண்டித்துள்ளார். இதனால் கடுப்பான ஸ்னேகா, என் கணவனுக்கு சேர வேண்டிய சொத்தை பிரித்துக் கொடுங்கள், நான் தனி குடித்தனம் போய் விடுகிறேன், உங்களுடன் என்னால் இருக்க முடியாது என கூறியுள்ளார். நீங்களே கல்யாணம் செய்யாமல் தான் இன்னொருவருடன் வாழ்கிறீர்கள் என மாமியாருக்கு ஸ்னேகா பதிலடி கொடுத்துள்ளார். இதனால் நாளுக்கு நாள் மாமியார் மருமகள் இடையே பிரச்சனை அதிகரித்தது. மருமகளை தீர்த்து கட்ட இளஞ்சியம் முடிவு செய்தார். குலதெய்வம் கோயிலுக்கு போக வேண்டும் என கூறி சொந்த ஊருக்கு அழைத்து வந்தார். அங்கு வைத்து மருமகளுடன் பிரச்சனை ஏற்பட்டது. இளஞ்சியமும் தங்கபாண்டியனும் சேர்ந்து ஸ்னேகாவை கொடூரமாக தாக்கினர். கழுத்தை நெரித்து கொன்றனர். பிறகு சாக்கு மூட்டையில் சடலத்தை கட்டி சோனாப்பேட்டை கால்வாயில் வீசியுள்ளனர் என விசாரணையில் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் கால்வாயிலிருந்து ஸ்னேகாவின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக மன்னார்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பினர். இளஞ்சியம் தங்கபாண்டியனை கைது செய்து சிறையில் அடைத்தனர். மருமகளை மாமியாரை அடித்துக் கொன்று சாக்கு மூட்டையில் கட்டி கால்வாயில் வீசிய சம்பவம் மன்னார்குடியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.